Small and big cannoli. So what's your name?
Görkem.
Yoshab. So Yokyab.
Görkem. Yes.
Okay, so you are from Italy?
No, I'm from Turkey.
Turkey.
Yes.
Oh, so you can prepare this kind or you are just serving here?
I am preparing. I, I made them.
Oh, you are preparing.
Yes.
So this is Italian food uh, or Turkey food?
Italian dessert.
Oh, so you know how to prepare Italian foods.
Yes. <laughs> Kind.
Oh, okay, okay, okay. It's different. I thought you are Italian, so you are preparing Italian food.
Oh,
Oh, great to see you.
thank you.
Okay, thank you.
Nice to meet you.
Thank you. Nice to meet you. See you.
Have a nice day.
Yeah, bye.
Bye bye.
பாருங்களேன், டர்க்கி பையன். ஆ, அவங்களா வாண்டடா ஹாய் சொன்னாரு. ரொம்ப நல்ல டைப்பா இருக்கான் பையன். சூப்பரு. டர்க்கில இருந்துட்டு வந்துட்டு இத்தாலியன் ஃபுட் ரெடி பண்ணி வித்துட்டு இருக்காப்புல இங்க நியூயார்க்ல. அதான் எல்லாம் குளோபல் சிட்டிசன் ஆயிட்டோம். யாரை வந்து இந்த ஊர் அந்த ஊர்லாம் கிடையாது, எல்லாருமே எல்லாமே கத்துக்கலாம், எல்லா ஊர்லயும் போய் வேலை செய்யலான்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. சூப்பர்ல, நல்ல விஷயம். அழகா இருக்குங்க. அவர் அதே மாதிரி இன்னொரு விஷயமா சொன்னாரு, செகண்ட் ஃப்ளோர் போங்க, அங்கேயும் நிறைய கலெக்ஷன் இருக்குன்னு இருக்காரு. அழகா பண்ணியிருக்காங்கல்ல.